வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருள் எழிலன். ஒரு மனிதன் இந்த சமூகத்திற்கு பயன்படும் மிகச்சிறந்த மனிதனாக மாற அவனுடைய ஆரம்ப கல்வி மிகச்சிறந்த முறையில் அமைய வேண்டும். ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள மழலையர் கல்வி என்பது ஆரோக்கியமான வகுப்பறை, சத்தான உணவு, மிகச்சிறந்த பாடத்திட்டம், ஆரோக்கியமான விளையாட்டு என அமைய வேண்டும். இவையெல்லாம் அமைந்தால் ஒரு குழந்தை உயர்கல்வியில் சிறந்து எதிர்காலத்தில் மிகச்சிறந்த சமூக மனிதனாக மாற முடியும். இதை சமூகவியல் என மேற்கத்திய அறிஞர்கள் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஆரம்ப கல்வியை மகிழ்ச்சியும் செழிப்பும் உள்ளதாக மாற்றியுள்ளது. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கங்க.
ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது தொடக்க அரசு தொடக்க பள்ளிகளுக்கு வந்து இந்த உணவு திட்டம் வந்து விரிவுபடுத்தப்படுது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பள்ளிகளுக்கான திட்டமாக தொடங்கப்பட்டது மதுரையில். அது எப்படி எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு இப்போ?
நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் வந்து ஓராண்டு முடிவு பெறுது இல்லையா?
ம்
நம்ம ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்மளுடைய இந்த அரசு திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று ஓராண்டு முடிவு பெற்று, அதாவது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டு ஒரு அன்றைய ஒரு புது அறிவிப்பாக நூற்றி பத்தின் கீழ் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு.
ம்
இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கிற தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு நம்ம காலை உணவு திட்டத்தின் மூலம் அவங்களுக்கு காலை உணவு வழங்குவோம்னு சொல்லி அறிவிப்பு சொல்கிறாரு.
பண்ணணும் சாலை உணவு.
அறிவிப்பு சொல்லவும் அந்த திட்டம் வந்து நம்ம ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பள்ளிக்கு தொடங்குறோம். அது வந்து என்னென்னா ஒரு பரீட்சார்த்த முறையில் தான் அதை வந்து தொடங்கணும். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பள்ளின்றது ஒரு மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, ஊரக பகுதின்னு ஒரு எல்லா பகுதிகளிலும் திட்டத்தை எப்படி செயல்படுத்துன்றது நல்ல ஒரு முறையில் கொண்டு போகிறதுக்காக பரீட்சார்த்த முறையில் தொடங்கப்பட்டது தொடங்கப்பட்டது அதனுடைய பலன் ஆய்வு செய்யப்படுகிறது.
ம்
நம்முடைய முதலமைச்சர் அலுவலக அந்த நம்முடைய துறையின் மூலம் ஆய்வு செய்யப்படுகிறது.
ம்
என்ன எப்படி கொண்டு போகிறோம் என்னன்ற மாதிரி ஒரு திட்டமிடுதலோடு ஆய்வு செய்யும்போது மா நகராட்சி மாநகராட்சியில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சென்ட்ரல் கிச்சன் மைய உணவகத்தில் சமைச்சு நம்ம,
ம் அதுதான் கம்யூனிட்டி கிச்சனா?
ஆமாம், அதான் கம்யூனிட்டி கிச்சன், சமுதாய உணவு கூடம்னு சொல்கிறாங்க.
ம் உணவு கூடம்.
நம்ம வந்து மைய உணவு கூடம், சென்ட்ரல் கிச்சன் சொல்கிறோம்.
ம்
மைய உணவு கூடத்தில் சமைச்சு நம்ம வாகனங்கள் மூலம் ஆங்காங்கே ஸ்கூல்களுக்கு கொண்டு போயிடணும்.
டிஸ்ட்ரிபியூட்.
எட்டு மணிக்கெல்லாம் போயிடணும் அப்படின்றது எல்லாமே செஞ்சது நமக்கு வெற்றியாச்சு.
ம்
பலன் வந்து நல்ல பலனாக இருந்தது. வெற்றிகரமாக நம்ம
அது ஆரம்பத்தில் நடைமுறைப்படுத்தும் போது ஏதாவது சவால்கள் இருந்ததா?
இல்லை சவால்கள்னு ஒன்றும் இல்லை, டெய்லி கண்காணிக்கப்பட்டுச்சு.
ம்
ஆரம்பத்தில் தொடர்ந்து நட தொடங்கி நடைபெற நடைமுறைப்படுத்தும் போது கண்காணிப்பு இல்லை, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம், என்ன பண்ணுறாங்க.
ம்
ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த அம்மா வரணும் இல்லையா, அஞ்சரைக்கெல்லாம் சமையலரங்க வரணும்.
ஓ ம்
வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறது, சமைச்சு எட்டு மணிக்கெல்லாம் எல்லா ஸ்கூலுக்கும் அந்த வாகனம் போயிடணும்னு இருப்பாங்க. அப்போ ஏழரைக்கெல்லாம் வாகனம் கிளம்பி அதுக்கேற்ற மாதிரி ஒரு தூரத்தில் அந்த மைய உணவு கூடம் வைக்கணும்.
ம்
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் அதை கண்காணித்து கண்காணித்து அதில் மாறுதல் செய்யப்பட்டே வந்தது.
ஓஹோ. ம்.
அதுக்கப்புறம் சரி நகரப்பகுதியில் மைய உணவு கூட சக்ஸஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சோம். அப்புறம் ஊரக பகுதியில் வந்து அது ப செய்கிறதுக்கு வந்து நமக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா ரொம்ப தூரம் தூரமாக இருக்குது. ஒரு ஸ்கூலு ஒரு இடத்துல இருக்குன்னா பத்து கிலோமீட்டர் தள்ளி அடுத்த ஸ்கூல் இருக்குது, மூணு கிலோமீட்டர் இன்னொரு ஸ்கூல் இருக்குது.
ஓஹோ! ஓ!
அப்போ ஒரு மைய உணவு கூடன்றது காலையில் எட்டு மணிக்கு எல்லா இடமும் அந்த உணவு பரிமாறுதல்
அ அ உங்களோட அந்த தூர அளவுகோல் எப்படி இருந்தது முதல்ல?
தூர அளவுகோல் இருக்கிறதுனால நம்ம மைய உணவு அது நம்ம வாய்ப்பு இல்லைன்றதை நம்ம கண்டுபிடிச்சோம்.
ஓ!
கண்டுபிடிச்சனால தொடங்கும் போதே அந்தந்த பள்ளியிலே சமையல் பண்ணணும் அப்படின்றது தான்.
பள்ளிகள்லே.
பள்ளியிலே சமையல் பண்ணணும். அதற்கு வந்து நம்ம மகளிர் சுய உதவி குழுவினரே நம்ம உபயோகப்படுத்தணும். அந்த சமையல் செய்கிற பெண் வந்து மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர் மட்டுமல்ல, அந்த பள்ளியினுடைய பெற்றோரா அவங்க பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்து எடுத்தோம்.
ம்.
ஸோ நான் ஏன்னா என் பிள்ளை இங்கே தான் படிக்கி, அப்போ நான் சமைக்கும்போது என் பிள்ளைக்கு எப்படி சமைச்சு கொடுக்கணும் அந்த இதோட ஒரு ஈடுபாட்டோட சுவையோட பண்ணுவாங்க அப்படின்றதுனால அந்த பள்ளிக்கூடத்தில் அவங்க பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த பெற்றோருக்கு அதில் முன்னுரிமை கொடுத்து செலக்ட் பண்ணாங்க.
அந்த உணவு. ம். நிச்சயமா.
ஸோ மகளிர் குழு உறுப்பினர் மட்டுமல்லாது அந்த பள்ளியினுடைய ஒரு பெற்றோராகும் அவங்க பிள்ளைங்க அங்கே படிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சோம்.
ம். ம்.
அவங்க அதிகாலை வந்து சமைச்சிட்டு அவங்க எட்டரைக்கெல்லாம் அவங்க வேலை முடிச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே அடுத்த வேலைக்கு போகிறாங்க பெண்கள்.
ம்.
ஸோ அந்த மகளிர் குழு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. அதே போல் சில இடங்களில் மதிய உணவு கூட சத்துணவு கூட இருக்குது. அப்போ மறுபடியும் எல்லா இடமே நம்முடைய முதலமைச்சர் என்ன முடிவு பண்ணார்னா எல்லா இடமே காலை உணவு கூடம் தனியாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு திட்டத்துக்குன்னு தனியாக ஒரு அறை அப்படின்ற மாதிரி சமையல் அறைன்ற மாதிரி கொடுத்துட்டாங்க.
ம்.
கேஸ் ஸ்டவ்வு, சமைக்கிற பொருள் எல்லாமே தொடக்க நிகழ்ச்சியப்போ எல்லாமே கொடுத்தோம். வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாட் கேஸில் வரும், சுட சுட வரும்.
ம். ஓஹோ!
அந்த ப சமைக்கிற இடத்துல இருந்து இந்த ஹாட் பேக்கில் தான் அந்த சமையல் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போவோம்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது அது சூடாக பரிமாறப்படுது.
ம்.
அப்புறம் முதலமைச்சருடைய எங்களுக்கு அந்த அறிவுரை என்னன்னா அதில் சத்தான காய்கறி போட்டு தான் சாம்பார் வைக்கணும்.
ம். அந்த மெனு என்ன என்ன மெனு?
அதே போல் மெனு வந்து மெனு அதே மாதிரி மொதல் ஐந்து வகையான மெனு ரெடி பண்ணோம்.
ம்.
பொங் உப்புமா, அரிசி உப்புமா, ரவை உப்புமா, அப்புறம் கிச்சடி, ராகி, அந்த வரகு, சாமை, இந்த மாதிரி அங்கங்கே கிடைக்கிற மில்லட்ஸோடைய உப்புமா போட்டுக்கலாம், இல்லை பொங்கல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மொதல் அறிவுரை பண்ணி தான் நம்ம தொடங்கினோம். அதில் என்னாச்சுன்னா சில கிராமத்தில் அந்த பிள்ளைகள் அந்த கேழ்வரகுல செய்கிறது கொஞ்சம் விருப்பப்படலை. ஏன்னா அவங்களே விளைவிக்கிறாங்க.
பழக்கத்திலயும் இருக்காது. சாப்பிடுற
ஆ அவ் அதோடு அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து எப்போதும் நம்ம வீட்டில் இதானே சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. அதோட முக்கியத்துவமும் அவங்க அறியாமல் இருந்தாங்க. இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் மூலம் அந்த உணவெல்லாம் இப்போ வந்து அவங்களுக்குரிய அந்த ரவை அதெல்லாம் அங்கங்கே கொடுக்குறாங்க. உள்ளூர்லேயே அவங்க அரிசி அதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம முதலமைச்சர் வந்து சிஎம் டேஷ்போர்டு மூலம் கண்காணிப்புன்றது முதலமைச்சர் அறையிலேருந்தே கண்காணிக்கப்பட்டது. கரெக்டாக எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஸ்கூலுக்கெல்லாம் காலதாமதமாக உணவு போகுது அப்படின்றத கண்காணிச்சாங்க. எங்கெல்லாம் வந்து காலையில் அஞ்சு மணி அஞ்சரைக்கெல்லாம் சமையல் ஆரம்பிச்சிட்டாங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு, வெயிலில் வாகனத்தில் போகிறது, அங்கே பரிமாறுது, இந்த மூணுமே முதலமைச்சர் அலுவலகத்தினால அந்த தொடக்கப்பட்ட காலத்துலேருந்து நேரடியாக கண்காணிக்கப்பட்டது.
இதெல்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம், எல்லாமே ஒரு அந்த ஒரு கணினியில் பெரிய ஒரு ஸ்க்ரீனில் சிஎம் ஆஃபீஸில் மானிட்டர் பண்ணப்பட்டுச்சு. என்ன டைம் போச்சுன்ற மாதிரி எல்லா த தமிழ்நாடு அளவில் ஃபுல்லாக கண்காணிப்புன்றது முதலமைச்சர் அறையிலேருந்து பண்ணப்பட்ட போது உடனே உடனே சமையலருக்கு ஃபோன் போகும். ஆ கரெக்டாக நீ முடிச்சு எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டீங்கம்மா, வெல் வாழ் வாழ்த்துக்கள், இதை மாதிரி செய்யுங்கம்மா அப்படின்ற மாதிரி அவங்கள அப்ரிஷியேட்டும் பண்ணுவாங்க. சில இடத்துல ஏமா காலதாமதம் அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் லேட் ஆகிட்டீங்க அந்த மாதிரி வந்துட்டேன் அப்படின்னு காரணமும் சொல்லுவாங்க. ஸோ முழுமையாகவே இப்போது வரைக்கும் இந்த கண்காணிப்புன்றது முதலமைச்சர் அலுவலகத்தினால இதில் பிரத்யேகமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதனால் மிக நல்ல முறையில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மாநில திட்டக்குழு வந்து இந்த திட்டத்தை வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெற்றோர்கள் அவங்கள்ட்ட எல்லாம் ஆய்வு பண்ணதுலேருந்து தொண்ணூற்றி மூணு சதவீதம் குழந்தைகளோட வருகை வந்து சரியா இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அவங்களோட ஊட்டச்சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இது இது மாதிரி உங்களுக்கு என்ன பயன் இதில் கிடைஞ்சிருக்கு?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மெயினாக கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் விவசாய வேலைக்கு போயிடுவாங்க பெண்கள் காலையில்.
ஓ.
ஏன்னா அந்த வெயில் ஏறமுன்னு வேலையை முடிச்சுட்டு வரணும்.
ம்.
உப்பளமாக இருந்தாலும் அப்படி தான், விவசாய நிலமாக இருந்தாலும் அப்படி தான்.
ம்.
சிலர் நம்ம டவுன் போல இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாம்பரத்துலாம் உள்ளவங்களாம் காலையிலே கிளம்பி சென்னைக்கு வேலைக்கு வராங்க.
ம்.
ஸோ அதிகாலையில் பெண்கள் வீட்டை விட்டு கிளம்பக்கூடிய வேலைக்கு போக வேலைக்கு போகும் பெண்கள், அது தொழிலாளியாக இருந்தாலும் பாட்டாளியாக இருந்தாலும் அந்த பெண்கள் வந்து சீக்கிரமே வீட்டை விட்டு கிளம்ப வேண்டியது வருது.
வேலைக்கு. ம்.
அப்போ அந்த பிள்ளை தூங்கிட்டு இருக்கும்.
ம்.
என்ன செய்வாங்க, மூத்த அக்காவோ யாராக இருந்தேன்னா காப்பி போட்டு வச்சுருக்கேன் ஊற்றி கொடுத்துருமான்ட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உணவுன்றது காலையில் கொடுக்க முடியறதில்ல. காலையில் ஏதாவது ஒரு காப்பி ஒரு பிஸ்கட்டு இந்த மாதிரி தான் கொடுக்கக்கூடிய நிலைமை வருது. இல்லை இந்த அம்மா சமைச்சு வச்சுட்டு போனாலும் அதுவே வச்சு அதுவே சாப்பிடணும், இல்லை மூத்த அக்காவோ அண்ணனோ வச்சு கொடுக்கணும்னு இருக்கும்போது அதில் அவ்வளோ ஈடுபாட்டோட பிள்ளை சாப்பிட்றது இல்லை. அது நான் அநேகமாக சாப்பிடாமலே பள்ளிக்கூடத்துக்கு வந்துடும். அதை நம்முடைய முதலமைச்சர் கண்டுபிடிச்சி தான் இந்த ஸ்கீமே கொண்டு வந்தார். ஏன்னா ஒரு சோர்ந்து இருக்கும்போது சாப்பிட்டியானா சாப்பிட்லன்னு பிள்ளைங்க பதில் சொல்லுது. ஏன் சாப்பிடல அப்படின்னா அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, என்ன இருக்குதோ நான் பார்க்கல சாப்பிடல. இப்படி சாப்பிடாம வரும்போது அந்த பிள்ளைங்களுடைய என்ன ஆகும்னா ஒரு பத்தரை பதினொன்று மணி ஆனது ரொம்ப டயர்டாயிரும். ஏன்னா நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்டது, அப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மணி நேரம் அந்த பிள்ளை ஒன்றுமே சாப்பிடாம இருக்கு. அப்படிங்கும்போது டயர்டாயிரும், எனக்கு தலை வலிக்குன்னு படுத்துரும், வயிறு வலிக்கும், அது பசின்னு கூட சொல்ல தெரியாது இல்லையா, வயிறுஞ்சு வயிறு வலிக்குன்னு படுத்துரும், அப்படி சோர்வாக அப்படியே உட்காந்துரும்.
சொல்ல தெரியாது.
அந்த கல்வின்றது அந்த கற்பித்தல் நடைபெறும்போது இவளுக்கு எதுவுமே மண்டையில் ஏறாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் ஒரு சோர்வுலேயே அப்படி படுத்து தான் இருப்பாங்களோ இல்லையே, அந்த பாடங்களில் ஈடுபாடு குறைஞ்சிருந்தது. ஆனால் இந்த காலை உணவு இந்த நம்முடைய திட்டக்குழு கொடுத்த ஆய்வு மட்டும் இல்லாமல், திட்டக்குழு மட்டும் இல்லை, எவிடென்ஷியான்னு ஒரு தொண்டு நிறுவனம் மூலமும் ஆய்வு பண்ணோம். மூணாவது ஒரு நபர் ஆய்வு செய்யட்டும்னு எவிடென்ஷியான்னு ஒரு தொண்டு நிறுவனம் ஆய்வு பண்ணுச்சு, திட்டக்குழு ஆய்வு பண்ணுச்சு. மட்டும் இல்லாமல் நம்ம துறை மதிப்பீட்டு பண்ணிக்கூடிய அந்த துறையும் அரசு துறையும் ஆய்வு பண்ணாங்க. மூணு விதமான ஆய்வு பண்ணதில் அவங்களுடைய வருகை வந்து அதிகரிச்சிருக்கு. காரணம், காலைல அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம், நான் ரெடி ஆகி போகிறேன்ற மாதிரி பிள்ளைகளுடைய வருகை அதிகரிச்சிருச்சு. அப்புறம் இன்வால்மெண்ட்டு, ஈடுபாடு, நம்ம படித்தல்ல அந்த டீச்சிங் நடைபெறும்போது அந்த கவனித்து கேட்குறது, அதில் ஈடுபாடு அது அதிகரிச்சது. ஒரு டீச்சர் சொல்கிறாங்க, எல்லா பிள்ளைங்களுடைய ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டால் எல்லாரும் ஆக்டிவாக இருக்காங்க, இல்லைன்னா சில பிள்ளைகள் சோர்ந்து இருக்கும், ஒரு சில பிள்ளைங்க மட்டும் ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லா பிள்ளைங்களும் ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த டீச்சர் சொல்கிறாங்க ஒரு திட்டக்குழுவில். ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷனு, ஈடுபாட்டோடு படிக்காங்க, பிள்ளைகளுடைய கல்வி திறன் கூடியிருக்கு. ஒரு பரீட்சை வச்சு பார்த்தா தெரியும் இல்லையா, நம்ம சொல்லி கொடுத்தது என்ன ஒரு பலன் தந்திருக்குன்றது நம்ம வந்து பரீட்சை மூலம் அறிய முடியும். அதனால் கல்வி திறன் உயர்ந்திருக்குன்னு ஆசிரியர்களுடைய கருத்து. கிட்டத்தட்ட தமிழ்நாடு அளவில் நிறைய ஸ்கூல்ஸு ஆசிரியர்களை சந்தித்தும் போது அந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம ஒரு பெற்றோர்களை சந்திக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, முந்தி வந்து கவலையோடு தான் நான் வேலைக்கு போவேன், பிள்ளைக்கு காப்பியை குடித்தாலோ குடிக்கலையோ தூங்கிட்டு இருக்கோம், எழுப்பி விட்டுட்டு நான் போயிடுவேன், எழும்புனாளா தூங்குனாளா ரெடியாக எல்லாமே ஒரு கவலையோடு நான் வேலைக்கு போயிட்டுருப்பேன். சாப்பாடுன்றது ஒரு பெரிய சுமையாக எங்களுக்கு தெரியும், பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்கலையே சாப்பிடலையேன்ற மாதிரி. இப்போ அந்த இது இல்லை, பிள்ளைங்களை தயார் பண்ணி விட்டா போதும், அங்கே போய் டீச்சர் சாப்பிட வச்சிடுறாங்க, வற்புறுத்தி சாப்பிட வைப்பாங்க இல்லையா. டீச்சர்னு சொல்லும்போது எப்படி வைப்பாங்க, கரெக்டாக உட்காரு சாப்பிடுன்ற மாதிரி ஒரு கண்டிப்போட உணவை ஊட்டி விட்டுருந்தாங்க. அது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி, எங்களுடைய சுமை குறைஞ்சிருக்கு அப்படின்னு தாய்மார்கள், வேலைக்கு போகிற தாய்மார்கள் நினைக்கிறாங்க. செலவுன்றது அவங்க சொல்லலை, எங்கள் பிள்ளைகளுடைய பார்க்கணும், சோறு கொடுக்க முடியாதுன்ற அந்த சுமை எங்களுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க பெற்றோர்கள். ஒரு ரெண்டு நிறைய தாய்மார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போதும் அந்த மழைக்காலங்களில் என் பிள்ளை வந்து சிக்காவா, சளி பிடிக்கும், ஹாஸ்பிட்டலில் போய் போய் வாரத்துக்கு ஒரு நாள் போய் இன்ஜெக்ஷன் போட்டு வர, ட்ரிப் ஏற்றிட்டு வர அப்படின்லாம் இருப்பேன்.
ஊட்டச்சத்து குறைபாடு.
ஊட்டச்சத்து குறைபாடுனால இந்த வருஷம் என் பிள்ளைய ஆஸ்பத்திரியில் அட்மிஷனே போடல, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, என் பிள்ளை வந்து இப்போது ஆரோக்கியமாக இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றாங்க. அப்போ நம்ம இந்த காலை உணவு சாப்பிடும்போது டீச்சர்ஸ் வந்து எல்லாம் வற்புறுத்தி சாப்பிட வச்சுருவாங்க. அது எந்த பேரண்ட் எந்த பிள்ளையோட அம்மா வேலைக்கு போகிறான்னு தெரிஞ்சு அவளை கரெக்டாக கவனம் எடுத்துருவாங்க நம்ம ஆசிரியர்கள். அப்படிங்கும்போது பிள்ளையோட ஊட்டச்சத்து மேம்பாடு அடையுது, ஆரோக்கியம் மேம்பாடு அடையுது. அதன் மூலம் அந்த பிள்ளைகள் வந்து எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி கூடுது. அதனால் அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் கூடுறதுனால இந்த ஒவ்வொரு சீசனுக்கு வர்ற நோய் கூட இந்த தடவை என் பிள்ளை அட்மிஷனே போடலை அப்படின்னு சொல்கிறாங்க தாய்மார். ஸோ அதனால் இப்போ நம்முடைய பெற்றோர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், கற்றல் திறன், ஈடுபாடு எல்லாம் மேம்படைச்சிருக்குன்னு சொல்லும்போது நம்ம முதலமைச்சருக்கு நம்ம கொண்டு வந்த திட்டத்தினுடைய பலன் இந்த அளவுக்கு தமிழ் சமுதாயத்துக்கு கிடைக்கிறது, எதிர்கால தலைவர்களாகிய மாணவர்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு வந்து ஏற்கனவே ஊரக பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியெல்லாம் தொடங்கினாங்க கடந்த முறை. இந்த இன்னைக்கு இன்றைய தினத்தில் வந்து நகரப்பகுதியில், அதாவது பேரூராட்சி, மாநகராட்சி, நகராட்சியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இன்னைக்கு தொடங்கியிருக்கிறாங்க.
ம். இதுல மொத்தமா எவ்வளோ குழந்தைகள், கிராமம் நகரம் எல்லாம் சேர்த்து மொத்தமா எவ்வளோ குழந்தைகளை கவர் பண்ண முடியும்?
தம் தமிழ்நாடு அளவில் மொத்தமாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும், அதாவது தொடக்க பள்ளி பயிலும் இருபது லட்சம் குழந்தைகள், ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி நானூறு தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டம் இன்னைக்கு வந்து எல்லா தமிழ்நாடளவில் நிறைவேற்றப்படுகிறது. தொடக்கப்பள்ளி படிக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் அத்துணை பள்ளிகளுக்கும் இன்னைக்கு விரிவாக்கம் பண்ணியிருக்கு. அதன் மூலம் இருபது லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தில் பயனடைகிறாங்க.
ஒரு சமூக நலத்துறை அப்படின்றது வெறுமனே குழந்தைகள் மட்டும் இல்லை, அதில் பெண்கள் இருப்பாங்க, அவங்களோட புழங்குவீங்கன்ட்டு ஒரு திராவிட மாடல் அரசு நிறைவேற்றக்கூடிய மிக மிக முக்கியமான சில திட்டங்கள் உங்களோட துறையின் கீழே தான் அமல்படுத்தப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் வெவ்வேறு நபர்களை பார்ப்பீங்க, குழந்தைகளை பார்ப்பீங்க, பேரண்ட்ஸை பார்ப்பீங்க, பொதுநிலையில் இருக்கக்கூடிய ஆட்களை பார்ப்பீங்க. அவங்க எல்லாருமே இதில் ரொம்ப இன்வால்வோட இதோட ரிசல்ட்டை என்ன சொல்கிறாங்க
எல்லாரையும் நம்ம பிள்ளைங்களை சந்திக்கும் போதும் சரி, பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியத்தை பற்றி அவங்களுக்கு தெரியறதில்ல. பட் நான் வந்து வயிறார சாப்பிட்றேன், எனக்கு இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்து. அம்மா வீட்டில் நான் சாப்பிடாம வருவேன், இப்போ இங்கே வந்து டீச்சர் எங்களை சாப்பிட வச்சுறாங்கன்னு அவங்க இருக்கிறாங்க. பெற்றோர்களுடைய கருத்து நான் சொன்னேன் நல்லா இது.
சொன்னீங்க?
அதே மாதிரி ஆசிரியர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க ஆசிரியர்கள் தான் காலையில் எட்டு மணிக்கு வந்து ஆசிரியர்களும் அந்த அவங்க ஒரு உடனாள் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களும் இதை பார்க்குறாங்க. அவங்க இதை ஒரு ஒரு சுமையாகவே கருதுறதில்ல, வந்தது பிள்ளையை சாப்பிட வைக்கிறதில்ல. ஆசிரியர்கள் அவ்வளோ ஈடுபாட்டோடு இருக்காங்க. நம்ம சில இடங்களில் திடீர்னு போய் பார்க்கும்போது ஆசிரியர்களோட வந்து என் பிள்ளை அவ வரல இவ வரல இங்கே உட்காரு, வர வர உட்காரு சாப்பிட முடியுன்ற மாதிரி ரொம்ப ஈடுபாட்டோட ஆசிரியர்களும் பண்ணுறாங்க. ஏன்னா தான் ஆசிரியர்களுக்கு தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதனால் தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதன் மூலம் கற்றல் திறன் மேம்பாடுது, ஆரோக்கியம் மேம்படையுதுன்னு அவங்க அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல ஆசிரியரோட பங்கும் மிக முக்கியம். ஏன்னா நல்லா ஈடுபாட்டோடு அவங்களும் செய்கிறாங்க. அதனால இந்த ஒட்டு மொத்தமாக அந்த திட்டம் வந்து மிக்க வரவேற்பு பெற்ற ஒரு திட்டம். நம்முடைய முதலமைச்சருடைய சிந்தனையில் உதித்த எப்படி நம்முடைய பசிப்பிணி நீக்கிய முதல்வர் நம்ம முதலமைச்சர் சொல்லலாம். எல்லாம் நம்முடைய தேவை உள்ளவருடைய பசிப்பிணி நீக்கி வருகிறார் நம்முடைய முதலமைச்சர். அதனால் மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு திட்டம். நான் சில இடத்துல போய் பார்த்தம்போது டீச்சர்கிட்ட கேட்டேன், அந்த பிள்ளைங்கிட்ட கேட்கும்போது மொதல் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா உப்புமா போட்டோம். உப்புமா போடும்போது சாம்பார் இல்லாமல் இருந்தது. உடனே இந்த பிள்ளைங்க சொன்னாங்க, எங்களுக்கு இன்றைக்கும் சாம்பார் இருந்தால் நல்லாயிருக்கும்னு கேட்டாங்க. உடனே முதலமைச்சருடைய கவனத்திற்கு சொன்னோம், பிள்ளைங்க சாம்பார் கேட்காங்க. அவர் தலைவர் ஒன்றும் சொல்ல, நம்ம சாம்பார் கொடுத்தா அதில் கூ புரோட்டீன் சேரும், உங்களுக்கு பருப்பு சேரும், கூடுதலாக நம்ம அதில் காய் போடுறோம், ஸோ ஊட்டச்சத்து இன்னும் அதிகமாக தான் செய்யும், பிள்ளைங்களும் கேட்குறாங்கன்னதும் உடனடியாக சாங்ஷன் பண்ணிட்டார். ஓகே சாம்பார் போடுங்க அப்படின்ட்டார். இப்போ அஞ்சு நாள் சாம்பார் போடுறோம். மொதல் மூணு நாள் இருந்தது, இன்றைக்கி அஞ்சு நாள் சாம்பார் போடுறோம். அப்புறம் நான் ஒரு இடத்துல போய் பார்க்கும்போது கேட்கும்போது அந்த அரிசி உப்புமா போட்டிருந்தாங்க திங்கக்கிழமை. ஒன்று அதை அந்த பிள்ளைங்க வந்து எங்களுக்கு உப்புமாவுக்கு பதிலாக ஏன் நீங்கள் இன்னும் பொங்கல் தந்தால் நல்லாயிருக்கும், பொங்கல் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஆசிரியர்களும் கருத்தாக சொன்னாங்க, பிள்ளைங்களும் கேட்டாங்க. உடனடியாக முதலமைச்சர் கவனம் சொன்ன போது உடனே அதையும் சரின்ட்டார். உடனே இன்னைக்கு இந்த வருஷத்துலேருந்து நம்ம வந்து திங்கக்கிழமை பொங்கல் போடுறோம், பொங்கலும் சாம்பாரும் போடுறோம். அதனால் இந்த திட்டம் வந்து நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும், நம்முடைய தளபதியாரை பொறுத்த வரைக்கும் திட்டத்தை அறிவித்ததோடு விட்டதில்லை. எப்படி செயல்படுது, யார் யாருக்கு தே போகுது, அந்த தேவை உள்ளவரை போய் சென்றடைகிறதா, அதில் என்னென்ன தடைகள் இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்க்கணுன்ற மாதிரி இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு தொடங்கிட்டோம் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துட்டோன்னு இல்லை, டெய்லி அவருடைய கண்காணிப்பில் இருக்குது. அவருக்கு வர்ற தகவல்கள், அவருக்கு வர்ற சஜஷன், நம்முடைய குழு ஆய்வு பண்ணுறவங்க அறிக்கை எல்லாமே வந்து தொடர்ச்சியாக நம்ம ஒரு திட்டம் செய்கிறோன்னா அதனுடைய பலன் முழுமையாக எல்லாத்துக்கும் போய் தேவை உள்ளவரை போய் சென்றடைய வேண்டுன்றல நம்முடைய முதலமைச்சர் மிகவும் கண்ணும் கடிப்பாக கருத்துமாக இருந்து செயல்பட்டு வருகிறார்.
கொரோனா பாதிப்பு வந்து ரொம்ப மோசமான ஒரு பொருளாதார நெருக்கடி, அது உருவாக்கின பேரிடர், அது உருவாக்கின பாதிப்பு பல தளங்களையும் தெரிச்சது. குறிப்பாக குழந்தைகள் பள்ளிக்கு வர்றதுல வந்து ஒரு பெரிய, அதுக்காக தனித்தனி திட்டங்களை உருவாக்குனாங்க, குழந்தைகளை மறுபடியும் ஸ்கூலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் வந்து வெவ்வேறு பெற்றோர்களோட புழங்கக்கூடிய ஆள்கள், குறிப்பாக பெண்களோட புழங்கக்கூடிய ஒரு துறை தான் உங்களோடது. அவங்க இதில் நடந்திருக்கக்கூடிய மாற்றங்களை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்களா?
அதாவது நம்ம மெயினாக இந்த கொரோனாவில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வர்றது முழுமையாக நின்று போச்சு. அநேகமாக ரெண்டு வருஷமாக படிப்புன்றது இல்லை. ஆனால் நம்ம வந்து பிள்ளைங்க சிறு பிள்ளைங்கள்லாம் அடுத்தடுத்த வகுப்புக்கு போனாங்க. அதில் வந்து நம்ம முதலமைச்சர் வந்த உடனே தொடங்கின திட்டம் இல்லம் தேடி கல்வி. அது ஒரு பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஏன்னா அவங்க அடிப்படையை கற்றுக்காமல் வர்றாங்க. அடிப்படை ஒரு மேக்ஸில் கூட்டல் படிக்காமல் இப்போ ரெண்டாவது வகுப்பில் வந்து அவங்க பெருக்கல் வந்திருப்பாங்க. அப்போ நம்ம அந்த கூட்டல் கழித்தல் சொல்லி கொடுத்து தான் பெருக்கல் போக முடியும். அதனால் அந்த அந்தந்த வகுப்பு அவங்க வந்து எந்தெந்த பாடங்கள்லாம் அவங்க படிக்காமல் வந்திருக்கிறாங்களோ அத்துணை அடிப்படை கல்வியும் கடிக்க கற்றுக் கொடுக்கப்பட்டது தான் இல்லம் தேடி கல்வி. மாலை நேரத்தில் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த அடிப்படை மாறுத இது கணக்கு, அறிவியல், ஆங்கிலம், தமிழ் எல்லாமே எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டது மூலம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸில் அவங்களுக்கு அந்த இடைவெளி குறைக்கப்பட்ட அனை முற்றிலுமாக அகற்றப்பட்டதுன்னு சொல்லலாம். எல்லாருமே அவங்களுடைய அடிப்படை கல்வி எல்லாமே எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அது எந்த வகுப்புனாலும் சரி. அதனால் அந்த இல்லம் தேடி கல்வி வந்து அந்த கொரோனா பாதிப்பை சரியாக சரி செஞ்சதுன்னு சொல்லலாம் நம்ம.
இது அதை முழுமையடை செய்தது இந்த காலை உணவு திட்டம்.
ஆமாம், காலை உணவு திட்டம் வந்து முழுமையடைகிறது. ஏன்னா இதில் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அந்த நேரம் சாப்பாடே கிடைக்காம இருந்தது இல்லை சார்.
ஆமா ஆமா, பெரிய
கொரோனா நேரம் வந்து தாய் தகப்பனே ரொம்ப சிரமப்பட்டாங்க.
குழந்தைகளுக்கு கஷ்டம், பேரண்ட்ஸுக்கு அதை விட பெரிய பெயின் அது.
அதை விட கஷ்டம், யாரும் உழைக்க போகல. அதுவும் எதிர்கட்சியாக இருந்தாங்க பாருங்க.
ஆமா,
எடப்பாடி எங்கேயும் போகாத, வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு இரு பூட்டிட்டு இருன்னு சொன்னார். உழைக்கக்கூடாது, கடை வேலை செய்யக்கூடாது, உற்பத்தி செய்யக்கூடாது, கடை உழைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பெரிய கட்டுப்பாடு போட்டிருந்தாங்க.
நிச்சயம்.
அதில் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ரொம்ப பெரும் கஷ்டம். நம்ம தளபதியார் ஆட்சிக்கு வந்தப்புறம் தான் கடையை திறங்க, எல்லா ஃபேக்ட்ரியும் திறங்க, எல்லாரும் வேலைக்கு போங்கன்னு ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்தார். பணப்புழக்கம் வர்றதுக்கு மோ நாலாயிரம் ரூபா கொடுத்தாரு. அதனால் அதில் இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு பிள்ளைங்களுக்கு. இந்த ஊட்டச்சத்து குறைபாடை ஈடு செஞ்சுது. ஒரு ரெகுலராக வரும்போது அவங்களுடைய படிப்பு இருக்கும். மெயினாக இது வந்து அடிப்படை கல்வி, ஒன்று முதல் ஐந்துன்றது அடிப்படை கல்வி. இதை நல்லா படித்தாதான் மேலே சிக்ஸ்த்துக்கு மேலே உயர்கல்விக்கு சரியாக முடியும்.
அடிப்படை உயர்கல்விக்கு நிச்சயம்.
இதில் நம்ம விட்டுட்டோன்னா அப்புறம் வந்து நம்மளுடைய அறிவுத்திறன் குறைஞ்சி தான் இருக்கும். அதனால் அடிப்படை கல்விக்கு இந்த திட்டம் வந்து அவருடைய அறிவாற்றல் மேம்படுகிறது. அதான் கல்வித்திறன், ஊட்டச்சத்து எல்லாமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த திட்டம் அமையும்.
இப்போ தமிழ்நாடு வெவ்வேறு துறைகள்லேயே சமூக நலத்துறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பல திட்டங்களை வந்து திட்டங்களால் இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு ஆட்சியாகவும் இது மாறி இருக்கு. இந்த திட்டங்களை செயல்படுத்துறதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய, நீங்கள் ஒரு சிங்கிள் ஆளாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க இதை?
இல்லை, நம்ம முதலமைச்சருடைய முத்தாய்ப்பான திட்டங்கள் அத்தனையுமே நம்முடைய துறை மூலம் செயல்படுதுன்னு சொல்லும்போது அது மிக்க மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் எனக்கு இருக்கும். இது திட்டங்கள் எல்லாமே முதலமைச்சருடைய எண்ணத்தில் உதித்த திட்டங்கள், முதலமைச்சருடைய எண்ணத்தில் உதித்த முத்தாய்ப்பான திட்டங்கள் சொல்லலாம். புதுமை பெண் திட்டம், நம்ம திருமண உதவியே கொடுத்துட்டு இருந்தோம். திருமண உதவின்றது இப்போ எவ்வளோ காலம் மாறி போச்சு.
மாறி
திருமணம் ஒரு முக்கியத்துவம் இல்லை. பெண் குழந்தைகளை நம்ம படித்து உயர்கல்வி படிக்கணும், அவங்க வேலைக்கு போகணும், அவங்க தொழில் முனைவோர் ஆகணும், அவங்க ஒரு நிர்வாக திறமைக்கு வரணும், அவங்க அரசியலில் முன்னே அந்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கோம் நம்ம.
நிச்சயம். ஆமாம்,
அதனால் நம்முடைய முதலமைச்சர் திருமணம் முக்கியம் இல்லை, நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், உயர்கல்வி படிக்க வைக்கணும்னு அந்த புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இப்போ நமக்கு கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பிள்ளைங்க பயனடைஞ்சிருக்கிறாங்க, பெண் குழந்தைகள். அதுக்கப்புறம் இளைஞர்கள்லாம் நம்ம முதலமைச்சர்கிட்ட என்ன பெண்களுக்கு திட்டம் எங்களுக்கு கிடையாதான் கேட்டபோது உடனடியாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவருடைய சிந்திச்சு, சரி அவர் யாரும் கேட்கல, ஆனால் முதலமைச்சராக அடுத்த கட்ட அடுத்த வருஷம் என்ன பண்ணார், தமிழ் புதல்வன் திட்டம், இளைஞர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம கல்வி உதவித்தொகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இளைஞர்கள் பலன் தர திட்டம் தான் அந்த தமிழ் புதல்வன் திட்டமும் நம்முடைய துறையின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அதில் இது வரைக்கும் ஒரு மூன்றரை லட்சம் இளைஞர்கள். ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது, மூணு ரெண்டு ஆண்டுகளில். இந்த ஆண்டு இன்னும் ஃபஸ்ட் இயர் சேர்க்கலை, செகண்ட் இயர் தேர்ட் இயர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட் இயர் இன்னும் அட்மிஷன் முடியவும் ஆரம்பிச்சிருவோம், அநேகமாக இந்த மாதம் தொடங்கிடுவோம். முதலாம் ஆண்டு சேர்க்காம மூன்றரை லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சு வருகிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா தோழி பணிபுரியும் விடுதிகள், அந்த தோழி அந்த பேர் வச்சது நம்முடைய முதலமைச்சர் தான். அது வந்து பணிபுரியும் மகளிருக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கணும்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி பெண்கள் பயணிக்கிறாங்க நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
மிகப்பெரிய விஷயம்.
அதற்கான தளத்தை நம்ம உருவாக்கி தர்றோம், களத்தை உருவாக்கி தர்றோம். அப்படிங்கும்போது அவங்களுடைய பாதுகாப்பு
பெண்கள் வெளியே வர்றதையே அது ஊக்குவிக்குது, என்கரேஜ் பண்ணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பெண்கள் வ வெளியே வர்றதை ஊக்குவிக்காங்க. எங்கே இப்போ வந்து எல்லா இடமும் பெண்களும் சரி, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுவான நபர்கள் எல்லா இடம் எங்கள் ஊரில் பணிபுரியும் மகளிர் விடுதி வேணும், எங்கள் ஊரில் வேணும், எங்கள் ஊரில் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க முதலமைச்சர்கிட்ட. பட் நம்ம கிட்டத்தட்ட நிறைய ஒரு மாவட்டத்திற்கு ஒன்று அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி நம்ம சென்னையில் வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம தாம்பரம் ஒன்று, அடையாறு ஒன்று, இப்போது சாந்தோமில் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க, மூணு ஆயிடுச்சு. அதே போல் கோவையிலையும் அதிகம் கொடுக்குறோம். ஏன்னா அங்கே பணிபுரியும் பெண்கள் அதிகமாக இருக்குது. மற்ற எல்லா மாவட்டத்துக்கு ஒன்றுன்ற நிலைமையில எல்லா இடமுமே நம்ம அமைச்சிக்கிட்டு வரோம். அதே மாதிரி முதியோர் இல்லம், நம்மளுடைய ஆட்சி வந்தப்புறம் முதியோர் இல்லம் எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு முதியோர் இல்லம் வைத்தாகணும்னு சொல்லிட்டு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி அந்த தொண்டு நிறுவனங்கள் மூலம் நம்ம நடக்கிறோம். யாரெல்லாம் முன் வர்றா அவங்களுக்கு அரசு நிதி உதவி செய்கிறது, கிராண்ட்டு எல்லா உதவியும் செய்யுன்ற மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு முதியோர் இல்லத்துக்கும் நம்ம அரசு உதவி புரியுது. அதே மாதிரி இப்போ புதிய திட்டமாக ஒரு பராமரிப்பு மையங்கள், பகல் நேர பராமரிப்பு மையங்கள், அநேகமாக த அந்த அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் வீட்டில் தனியாக இருக்காங்க, பிள்ளைங்க வெளிநாடு போயிடுறாங்க, வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் முறை அவங்கள வாகனத்தில் எடுத்துகிட்டு வந்து இங்கே காலையில் வந்தாங்கன்னா மாலை ஐந்து மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு அவங்கள அளவலாவிட்டு ஒரு அவங்களுக்கு வேண்டிய அங்கே கைத்தொழிலோ பேசுகிறதோ அந்த மாதிரி ஒரு டிவி பார்க்குறது, அப்படி எல்லா முதியோரும் ஒரு கூடுகை அதில். ஸோ பகல் நேர பராமரிப்பு மையங்கள்னு இப்போ வந்து நம்ம முதற்கட்டமாக ரெண்டு தொடங்கியிருக்கோம் பைலட்டாக, தொடர்ச்சியாக நம்ம அதையும் பண்ண போகிறோம். அதே மாதிரி திருநங்கைகளுக்கு அரண்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தங்கும் விடுதிகள் இந்த வருஷம் நம்ம தொடங்குறோம். அநேகமாக இந்த மாதம் இறுதியில் வந்து நம்ம முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு. ஏன்னா வீட்டை விட்டு அந்த பிள்ளைங்க வந்து அந்த பருவ ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வெளியே வர்றாங்க. வந்தவங்க வந்து வீதியில் அங்கே இங்கே தங்க இடம் இல்லாமல் இருக்கும்போது தங்குறதுக்காக சென்னையில் ஒன்றும் மதுரையில் ஒன்றுமாக இந்த ஆண்டு அரண் தங்கும் விடுதி யாருக்குன்னா திருநங்கைகளுக்கு அந்த இதை நம்ம தொடங்கியிருக்கோம்.
திருநங்கை
திருநங்கைகள் பாலிசி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. திருநங்கைகள், திருநம்பிகள், அப்புறம் பெண் குழந்தைகளுக்கான பாலிசி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
பெண் குழந்தைகளுக்கான பாலிசி,
மகளிருக்கான கொள்கை பாலிசி ரெடி பண்ணி
இது எல்லாமே இந்தியாவில் முதல் முதலாக பண்ணின மாநிலம்.
கண்டிப்பாக எல்லாமே முதன் முதலாக பண்ணது நம்முடைய தமிழ்நாடு தான். எல்லாத்துக்கும் இந்தியாவுக்கே மட்டும் இல்லை, இந்த காலை உணவு திட்டத்தை எடுத்துக்கோங்க, கனடாவில் தொடங்கி செஞ்சுட்டு வராங்க, தெலுங்கானா மாநிலத்தை செய்கிறாங்க. இன்னைக்கு பேசுவவங்க கூட சொன்னாங்க, இலங்கையிலையும் நம்ம இங்கிலாந்துலையுமே இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஆகவே நம்ம வந்து இதை இந்தியான்னு சொல்லாமல் உலக அளவில் ஒரு வழிகாட்டக்கூடிய திட்டத்தை நம்ம முதலமைச்சர் தந்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
அதே மாதிரி இப்படி நம்ம திருநங்கைகள், முதியோர்கள், இளம்பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகளுக்கான நம்முடைய அத்துணை திட்டங்களை முதலமைச்சர் நிறைவேற்றி வருகிறார். அதுவும் இந்த போக்சோ சட்டத்தெல்லாம் மிக சரியாக செயல்படுத்துறது, குற்றப்பத்திரிக்கை சீக்கிரம் போடணும், அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுல காவல்துறையை, நம்முடைய முதலமைச்சர் காவல்துறையும் சமூக நலத்துறையும் நீங்கள் இதிலெல்லாம் க மாதம் மாதம் ஆய்வு கூட்டம் போட்டு எங்களை கரெக்டாக சரியாக மா கண்காணித்து வர்றாரு முதலமைச்சர். இவ்வாறு நம்முடைய இந்த துறையினுடைய அத்துணை திட்டங்களுமே முதலமைச்சருடைய நேரடி வழிகாட்டுதலோடு, முதலமைச்சருடைய கண்காணிப்போடு நல்ல முறையில் முத்தாய்ப்பான திட்டங்களாக செயல்பட்டு வருகிறது அப்படின்ற நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஒரு பெண்ணாக சமூக நலத்துறையில் மிகப்பெரிய சாதனைகளை செய்துட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் பல சாதனைகளை செய்ய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க, நன்றி.